பிரபல சட்ட நிபுணரும் மூத்த வழக்கறிஞருமான Fali S Nariman இன்று காலை காலமானார். அவருக்கு வயது 95. தற்பொழுது அவர் குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பிரபல வழக்கறிஞர் பாலி நாரிமன் 70 ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கறிஞராக பணிபுரிந்தார். இவர் மும்பையில் உள்ள அரசு சட்டக் கல்லூரியின் முன்னாள் மாணவர். பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தனது பயிற்சியை தொடங்கினார். பின்னர் 1972ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அரசாங்கத்தால் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலாக ASG நியமிக்கப்பட்டார். அதன்படி 1972 முதல் 75 வரை மத்திய அரசின் கூடுதல் சொலிசிட்டராக இருந்தார். எனினும் இந்திரா காந்தி தேசிய அவசர நிலையை விதித்த போது நாரிமன் பதவியை ராஜினாமா செய்தார். உச்சநீதிமன்ற வழக்கறிஞரான பாலி நாரிமனுக்கு 1991இல் பத்மபூஷனும் 2007ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதும் வழங்கப்பட்டன. பாலி நாரிமன் 1971 முதல் உச்சநீதிமன்ற வழக்கறிஞராகவும் 1991 முதல் 2010 வரை இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவராகவும் இருந்து வந்தார். பொது நிர்வாகத்தில் சிறந்து விளங்கியதற்காக அவருக்கு 2018ஆம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரி தேசிய விருது வழங்கப்பட்டது. மேலும் 1999 முதல் 2005 வரை ராஜ்சபாவின் நியமன உறுப்பினராகவும் அவர் இருந்துள்ளார். இவரின் மகன் ரோஹின்டன் நாரிமனும் உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞராகவும் இருந்திருக்கிறார். இந்தியாவின் மிகவும் பிரபலமான அரசியலமைப்பு வழக்குகள், பல முன்னணி அரசியல் தலைவர்களின் வழக்குகள் பாலி நாரிமன் வாதிட்டுள்ளார். அந்த வகையில் பாலி நாரிமன் ஜெயலலிதா, சசிகலா உள்ளிட்டோர் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவுக்கு வாதாடி ஜாமீன் வாங்கி கொடுத்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோருக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து கர்நாடகா சிறப்பு நீதிமன்றம் நீதிபதி குன்கா உத்தரவிட்டார். மேலும் ஜெயலலிதாவுக்கு ரூபாய் 100 கோடி அபராதம் விதித்தும் உத்தரவிட்டார். இந்த வழக்கில் ஜெயலலிதாவுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் பாலி நாரிமன் வாதிட்டார். அதன் அடிப்படையில் இந்த வழக்கில் ஜெயலலிதாவுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. எனவே ஜெயலலிதாவுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதற்கு அவரின் வாதங்கள் முக்கிய காரணமாகவும் அமைந்தன. நாட்டையே உலுக்கிய போபால் விஷவாயு வழக்கில் யூனியன் கார்பைட் நிறுவனத்திற்கு ஆதரவாக பாலி நாரிமனின் வாதிட்டார். ஆனால் அதை தவறு என்று சமீப காலங்களில் ஒப்புக்கொண்டனர். இந்த நிலையில் பாலி நாரிமன் டெல்லியில் இன்று உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவரின் மறைவுக்கு மூத்த வழக்கறிஞர், அரசியல் தலைவர்கள் என பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.